கண்ணியத்திற்குரிய எல்லாம் வல்ல அல்லாஹ்வின் நல்லடியார்களே, அல்லாஹ் தன் திருமறை குர்ஆனிலே அர்-ரூம் என்ற அத்தியாயம், இந்த அத்தியாயத்தினுடைய நாற்பத்தி ஓராவது வசனத்திலே அல்லாஹ் குறிப்பிடுகின்றான். மிகவும் ஒரு மிக ஆழமான படிப்பினை பெற வேண்டிய ஒரு வசனமாக இது அமைந்திருக்கிறது. அல்லாஹ் சொல்றான், லஹரல் ஃபஸாது ஃபில் பர்ரி வல் பஹ்ரி பிமா கஸபத் ஐதியன் நாஸ். தரை மட்டத்திலும் கடல்களிலும் ஏற்படக்கூடிய அழிவுகள் இருக்கு பாத்தீங்களா? இந்த அழிவு எதற்காக ஏற்படுகிறது என்று சொன்னால் மனிதன் செய்யறதுனால தான் ஏற்படுது. அவன் பண்றதுனாலதான் தரைகளிலும் கடல் மட்டங்களிலும் அழிவுகளை சந்தித்துக் கொண்டிருக்கிறார்கள் என்று அல்லாஹ் சொல்லிவிட்டு அதோட தொடர்ச்சியில் அல்லாஹ் ஒரு வார்த்தையை பயன்படுத்துறான் பாத்தீங்களா? லியுதீகஹும் பஅதல்லதி அமிலு லஅல்லஹும் யர்ஜிஊன். அந்த மக்கள் திருந்த வேண்டும் என்பதற்காக, அவர்கள் அல்லாஹ்வின் பக்கம் மீள வேண்டும் என்பதற்காக அந்த அழிவிலிருந்து சிலதை சிலவற்றை அவர்களுக்கு சுவைக்க செய்வோம். அழிவு ஏற்படுது அப்படின்னா அதற்கு காரணம் மனித பிறவிதான். இந்த காரணமா இருக்கிறான்ல, இவன் திருந்தணும் அப்படின்னா அந்த அழிவிலிருந்து சிலதை அவனுக்கு சுவைத்து காட்டுவோம் என்று அல்லாஹ் சொல்கிறான். இந்த வசனம் எவ்வளவு பெரிய ஆழமான வசனம் தெரியுமா? இந்த உலகத்துல ஒரு ஆய்வறிக்கையை பதிவு பண்றாங்க. தௌசண்ட் நைன் ஹண்ட்ரட் ஆயிரத்தி தொள்ளாயிரத்துடைய அந்த காலத்திலிருந்து இன்னைக்கு வரைக்கும் ஒரு கணக்கை பதிவு பண்றாங்க. அதாவது நேச்சுரல் டிசாஸ்டர்ஸ், இந்த இயற்கை பேரிடர் இருக்கு பாத்தீங்களா? சூறாவளியா இருக்கலாம், சுனாமியா இருக்கலாம், நிலநடுக்கங்களாக இருக்கலாம், நிலச்சரிவுகளாக இருக்கலாம். எப்பேற்பட்ட பேரிடர்கள் அழிவுகள் ஏற்பட்டிருந்த இருக்கிறது சம்பந்தமா ஒரு ஆய்வறிக்கையை தரவரிசை அவங்க சொல்றாங்க. கிட்டத்தட்ட இந்நாள் வரைக்கும் ஒரு இருபத்தி ஏழாயிரம் டிசாஸ்டர்ஸ், ஒரு இருபத்தி ஏழாயிரம் அழிவுகளை இந்த மனித சமுதாயம் சந்தித்திருக்கிறது. ஒவ்வொரு அழிவும் பல உயிர்கள் பறிக்கப்பட்டிருக்கிறது, பல பொருட்கள் அழிக்கப்பட்டிருக்கிறதுங்கிற ஒரு ஆய்வு தரவனை சொல்கின்றார். இந்த அடிப்படையில இந்த கடந்த வாரம் ரொம்ப நாளுக்கெல்லாம் போக தேவையில்லை, வருட கணக்கில் பின்னோக்கி நம்ம போக வேண்டிய அவசியம் கிடையாது. கடந்த வாரத்துல நம்முடைய அண்டை நாட்டாக இருக்கக்கூடிய இந்த இலங்கையில நடந்த சம்பவம் நம்ம தான தினமும் பார்த்துட்டு தான் இருக்கிறோம். கிட்டத்தட்ட இந்த திட்டுவா அப்படிங்கிற இந்த பேரழிவு வந்ததன் காரணமாக அது எவ்வளவு பெரிய பாதிப்புக்கு அந்த மக்கள் உள்ளாகிறார் என்று சொன்னால், இன்னைக்கு நாள் வரைக்கும் இன்னைக்கு வரைக்கும் கிட்டத்தட்ட ஐநூறு மக்கள் இறந்திருக்கிறார்கள், சடலங்களாக மீட்கப்பட்டிருக்கிறார்கள். முன்னூத்தி ஐம்பதுக்கும் மேற்பட்ட மக்கள் எங்க இருக்கானே தெரியல. அவர்கள் நிலச்சரிவுல மாட்டிருக்கிறார்களா, உசுரோடு இருக்கிறார்களா, அல்லது இறந்து விட்டார்களாங்கிற எந்த டேட்டாவும் இல்லாமல் முன்னூத்தி ஐம்பது மக்கள் காணவில்லைங்கிற ஒரு ரிப்போர்ட்டை சொல்றாங்க. ஆயிரத்துக்கும் மேற்பட்ட நிலச்சரிவுகள். அந்த காணொலியெல்லாம் நம்ம பார்க்கிறோம், நெஞ்சத்தை பதை பதைக்கக்கூடிய காணொலிகள். ஒவ்வொரு பெண்மணியும் ஒவ்வொரு வயதான ஆட்களும் குழந்தைகளும் உண்ணுவதற்கு உணவில்லாமல் தன்னுடைய ஆசையாக கட்டி வைத்த வீட்டெல்லாம் இடிக்கப்பட்டவர்களாக, தண்ணீர் சூழ்ந்தவர்களாக, மொட்டை மாடியில் உட்கார்ந்து கொண்டு உணவுக்காக பாதுகாப்புக்காக யாரும் நம்ம காப்பாற்ற வரமாட்டார்களா? பல இடங்கள்ல அந்த மீட்பு குழு உள்ள போக முடியல. அவர்கள் வீடியோ சொல்றாங்க, எல்லாரும் காப்பாற்ற நாங்க முயற்சி பண்றோம், ஆனா இந்த ஏரியாவுக்கு நாங்க போறதுக்கு எங்களால முடியல, பல கட்டத்தில் நாங்க முயற்சி செய்து விட்டோம், ரிஸ்க் எடுத்துட்டோம், போனா போ அந்த மீட்பு குழுவினர்கள் அவர்கள் உயிரோடு வருவதற்கு எந்த கேரண்டியும் கிடையாது என்று எத்தனையோ பகுதி மக்கள் காப்பாற்றப்படாமல் அந்த இடத்துல அப்படியே தஞ்சம் புகுந்து உசுருக்காக போராடி கொண்டிருக்கிறார்கள். இந்த நிலை அங்கு இருக்கிறது. இப்ப இது நான் இந்த சம்பவத்தை நம்ம எதற்காக சொல்றோம் தெரியுமா? இந்த சம்பவத்தின் மூலமாக ஒரு இறை நம்பிக்கையாளர் என்ன படிப்பினை பெற வேண்டும் என்று தெரியுமா? முதல் விஷயம், பாதிக்கப்பட்ட மக்களுக்காக நம்ம பிரார்த்தனை செய்யணும் ஒண்ணு. இன்னொரு படிப்பினை என்ன வந்து தெரியுமா? ஏன் இது போன்ற அந்த அழிவுகளை அல்லாஹ் ஏற்படுத்துகிறான் தெரியுமா? ஒரு மறைமுகமான எச்சரிக்கை நமக்கு என்ன சம்பந்தம் இருக்கு தெரியுமா? இங்க சும்மா கேட்க உட்கார்ந்து இருக்கிறோம் அப்படின்னா அங்க நடக்கக்கூடிய அந்த பேரழிவுக்கு நமக்கு ஒரு ஒரு சம்பந்தம் இருக்குது. அல்லாஹ் என்ன தெரியுமா சொல்ல வரான்? மறைமுகமான இறைவனுடைய எச்சரிக்கை என்ன தெரியுமா? நீ இறந்து நீ இருக்கிற இடத்திலிருந்து வெறும் முப்பது கிலோமீட்டர் தொலைவில் இருக்கக்கூடிய அண்டை நாட்டான இலங்கையினுடைய கதியை நீ பார்க்கிறாயா இல்லையா? அவர்கள் அனுபவிக்கக்கூடிய இன்னல்களை நீ பார்க்கிறாயா இல்லையா? இந்த ஆபத்தை ஓ வீட்டு பக்கம் திருப்புறதுக்கு எனக்கு ரொம்ப நேரம் ஆகாது. நீ அல்லாஹ்வுக்கு பயந்துக்கோ, அல்லாஹ்வை நினைவு கூறு, அழிவுக்கு ஆளாகாதுங்கிற ஒரு மறைமுகமான எச்சரிக்கை அல்லாஹ் நமக்கு தருகின்றான். இந்த எச்சரிக்கையை எத்தனை பேர் கவனம் கொண்டும் யோசிச்சு பாருங்க. ஐயோ ஆபத்து, என்னமோ ஆபத்து, யாரோ இருந்து விட்டார்கள், யாருடைய சொத்துக்களும் அழிந்து விட்டது. சற்று அல்லாஹ் அங்க நாடு அல்லாஹ் ஒரு கணம் இங்க நாடு இருந்தா அப்படின்னா நம்முடைய நிலை எல்லாம் எப்பேற்பட்ட பரிதாபத்திற்கு உள்ளாயிருக்கும் என்பதை யோசித்து பாருங்கள் அன்பார்ந்த சகோதர சகோதரிகளே. பொதுவா ஒரு அழிவு ஏற்படுது என்று சொன்னால் உயிர் இழப்புகளாக இருக்கட்டும், நம்முடைய சொத்துக்கள் சூறையாடப்பட்டாலும் தான் சரி, அது போன்ற அழிவுகளை சந்திக்கிற நேரத்துல ஒரு இறை நம்பிக்கையாளர் எப்படி இருக்கணும், அவன் எப்படி மாற வேண்டுங்கிற ஒரு அழகிய வரலாற்றையும் அல்லாஹ் தன் திருமறை குர்ஆன்ல சொன்னா ஆச்சரியமான விஷயம்.
அல்லாஹ் தன் திருமறை குர்ஆன்ல அல் கலம் என்ற அத்தியாயம், இந்த அத்தியாயத்துல ஒரு குறிப்பிட்ட வசனத்தில் இருபத்தி ஓராவது வசனத்திலிருந்து முப்பதாம் வசனம் வரைக்கும் அல்லாஹ் ஒரு சம்பவத்தை பற்றி பேசுகிறான். ஓ பரவுனா கமா பரவுனா அஸ்ஹாபுல் ஜன்னதி, தோட்டக்காரர்கள், அல்லாஹ் குர்ஆன்ல தோட்டக்காரர்களை நாம் சோதித்தோம் அல்லவா, அவர்களை எப்படி நாம் சோதித்தோமோ அது போன்று இவர்களையும் நாம் சோதிப்போம் என்று ஒரு சாரார்களை பற்றி அல்லாஹ் பேசுறான். சரி, அல்லாஹ் அந்த தோட்டக்காரர்களுக்கு என்ன சோதிச்சான், என்ன அல்லாஹ் ஏற்படுத்தினா அப்படின்னு பார்த்தோம்னா அல்லாஹ் சொல்றான், அவர்கள் என்ன தெரியுமா செய்தார்கள், இன்ஷா அல்லாஹ் சொல்றாரு. அவருக்கு ஒரு தோட்டம் இருக்குங்க, அதை விளைச்சல வந்து ஏற்பாடு செஞ்சிருக்கிறாங்க. ஒரு குறிப்பிட்ட காலம் பருவ காலம் கடந்ததுக்கு பிறகு அதை அறுவடை செய்யணும். இந்த அறுவடை செய்யும் பொழுது நாளை காலையில அறுவடை செய்யணும் அப்படின்னா இன்னைக்கு அவங்க என்ன தெரியுமா சொல்லியிருக்கணும், இன்ஷா அல்லாஹ் இந்த ஒரு வார்த்தை சொல்லியிருக்கணும். இவங்க அந்த வார்த்தையை சொல்லல. அல்லாஹ் நாடினால் நாம் நாளை அறுவடை செய்வோம் வரை இந்த வார்த்தையை சொல்லல, சொல்லவே கிடையாது. அல்லாஹ்வை மறந்துட்டாங்க. இந்த அல்லாஹ்வை மறந்த ஒரு காரணத்திற்காக அவர்கள் வீடு திரும்பி விட்டார்கள், வீட்டுக்கு போயிட்டாங்க. அவர்கள் உறங்கி கொண்டிருக்கக்கூடிய அந்த நிலையில் அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் எந்த அறுவடை செய்வதற்காக அல்லாஹ்வை மறந்தார்களோ, எந்த அறுவடை மூலமாக அவர்கள் பொருளாதாரம் ஈட்டுவார்களோ, எந்த பொருளாதாரத்தை ஈட்டி அவர்களும் சாப்பிடுவார்கள், அவர்கள் பிள்ளைகளுக்கும் உணவாக இருக்குமோ, அப்பேற்பட்ட ஒரு சொத்தை அல்லாஹ் என்ன பண்றான் அப்படின்னா அஸ்பஹத் கஸ்ஸரீம், ஒரு காற்று அல்லாஹ் அனுப்புறான், ஒரு அழிவை ஏற்படுத்துகிறான். அந்த அழிவின் காரணமாக அந்த நிலம் எப்படி தெரியுமா மாறி போச்சு? அறுவடை செய்ததற்கு பிறகு அந்த நிலம் எப்படி காலியா இருக்குமோ அது போன்ற அந்த நிலத்தை அல்லாஹ் காலியாக்கிட்டான், ஒண்ணுமில்லாம. எந்த ஒத்த ரூபாய் அதை சம்பாதிக்க முடியாது, ஒரு பருக கூட அதை உட்கொள்ள முடியாத அளவிற்கு அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் அந்த இடத்தை நாசமாக்கிட்டான். இது தெரியாத மக்கள் காலையில எழுந்திருக்கிறாங்க, அது தூங்கிட்டு இருக்கிறாங்க, நடந்து அல்லாஹ் அழிச்சுட்டான். மார்னிங் காலையில அந்த மக்கள் எந்திரிக்கிறாங்க. எப்படி எந்திரிக்கிறாங்கன்னா, காலை பொழுது அடையும் பொழுது அவங்க வந்து ஒவ்வொரு கூட்டத்தாரு, எப்ப அறுவடை பண்ணணும் டைம் ஆச்சு, வர வரலையா நீ? இப்ப நம்ம ஊர்ல எல்லாம் வேலைக்கு போகும் ஒன்பது மணி ஆச்சுன்னு இந்த எட்டே முக்காலுக்கு எல்லாம் கம்பெனிக்கு போவோம். கம்பெனி போய் என்ன சொல்லிட்டு போவோம், அம்மா நீ வரலையா, எப்பா நீ வரலையா, சீக்கிரம் வண்டியில ஏறு, நம்ம கம்பெனி போக டைம் ஆயிரும் அப்படின்னு பேசிட்டு போவோம் பாத்தீங்களா? அது போல அந்த விவசாய தோட்டத்துக்காரர்கள் சொல்றாங்க, இப்ப சீக்கிரம் என்னவா போ, தோட்டத்துக்கு போ, என்ன ஒரு விளைச்சல் எடுக்கணுமா, அறுவடை பண்ணணும், சீக்கிரம் வா, வேணாமா உனக்கு இப்படி பேசிட்டு போய்கிட்டு இருக்கிறாங்க. போய்கிட்டு இருக்கும் பொழுது அந்த மக்கள் அவர்களுக்குள்ள என்ன பேசிக்கிறாங்க அப்படின்னா, இன்னைக்கு நம்ம தோட்டத்துக்கு போறோம், விளைச்சல் பார்க்க போறோம், உள்ளுக்குள்ள எந்த ஏழையும் உள்ள விடக்கூடாது. இல்ல அவன் பாட்டுக்கு வந்து நின்றுக்குவான், அவன் பாட்டுக்கு வந்து நின்றுக்கிட்டு அதை கூட இது கூடன்னு கேட்டுக்கிட்டு இருப்பான். ஒரு பையன் ஏழை இருந்தா கூட எந்த ஒருத்தர் உள்ள விடக்கூடாது அப்படிங்கிற இதெல்லாம் பேசிட்டு போய் அல்லாஹ் குர்ஆன்ல சொல்றான். பேசிட்டு போயிட்டு இருக்குமா, ஒரு இடத்தை பார்க்கும்போது ஒரு கட்டத்துல அவர்கள் பேசிக் கொள்கிறார்களா, இந்த வழி மாறி வந்துட்டோமோ, இது நம்ம இடம் மாதிரி தெரியலையே, வழி மாறி வந்து விட்டோமோ என்று சொல்லிக் கொண்டு அதன் பிறகு அவர்கள் தெளிவடைகிறார்கள். நாங்கள் அநியாயம் செய்யப்பட்டோம், நாங்கள் அழிந்து விட்டோம், எங்களுடைய பொருளாதாரம் எல்லாம் நாசமாகிவிட்டது என்று புலம்பிக் கொண்டிருக்கிறார்கள். அந்த நேரத்துல ஒரு நபர் சொல்றார், ஒரு நல்ல நபர் சொல்றாரு, நான் அப்பவே சொன்னேன், அல்லாஹ் நினைவு கூறுங்க என்று சொன்னேன், அல்லாஹ்வை சார்ந்திருங்கள் என்று சொன்னேன், அல்லாஹ் பக்கம் மீளுங்கள் என்று சொன்னேன், கேட்கலையே என்று அந்த மக்கள் புலம்பிக் கொண்டிருக்கும் பொழுது அப்போது அந்த மக்கள் ரியலைஸ் பண்றாங்க, உணர்றாங்க, நம்ம தப்பு பண்ணிட்டோம், அல்லாஹ் நாம் நினைக்காமல் விட்டோம். அந்த நேரத்தில் மக்கள் சொல்கின்றார்கள், காலு சுபஹான ரப்பனா இன்னா குன்னா வாலிமீன், இறைவன் தூயவன், ரப்பு தூயவன், நாங்கள் அநியாயக்காரர்களாக ஆகிட்டோம், நாங்கள் அநியாயம் செய்து விட்டோம், அல்லாஹ்வின் பக்கமே மீளுகிறோம், அல்லாஹ் எங்களுக்கு உதவி செய்வான், ரிஸ்க கொடுப்பான்னு சொல்லிட்டு அந்த சம்பவத்தை முடிக்கிறார். அல்லாஹ் குர்ஆன்ல சொல்லி முடிக்கிறான். இந்த சம்பவம் நமக்கு உணர்த்தக்கூடிய விஷயம் என்ன தெரியுமா? ஒரு இடத்தில் ஒரு நேரத்தில் நமக்கு அழிவு ஏற்பட்டு விட்டது என்று சொன்னால், நாம் கை சேதப்பட்டு விட்டோம் என்று சொன்னால், அதற்காக புலம்பக்கூடியவர்களாக இருக்கக்கூடாது. நாம் என்ன தப்பு பண்ணோம், அல்லாஹ் நம் நன்றி செலுத்தவில்லையா, அல்லாஹ் நம் நினைக்கவில்லையா, அல்லாஹ் நம்ம மீது கோபம் கொண்டானா, அல்லாஹ் நினைக்காம நாம் நடந்தால் அல்லாஹ்வுடைய உதவி நமக்கு எப்படி கிடைக்குங்கிற அந்த சிந்தனை ஒரு இறை நம்பிக்கையாளர் வரும். எதை செய்ததாக இருந்தாலும் சரி, என்னத்தை செய்வதாக இருந்தாலும், பொருளாதாரம் ஈட்டுவதாக இருந்தாலும் சரி, வியாபாரம் செய்வதாக இருந்தாலும் சரி, எதை செய்வதாக இருந்தாலும் அல்லாஹ்வுடைய நினைவு நம்முடைய உள்ளத்துல இருந்தால் மட்டும்தான் அந்த காரியத்திற்கு அல்லாஹ் உதவி செய்வான். அல்லாஹ்வுடைய எண்ணம் இல்லாம நம்ம மனோ இச்சைக்கு கட்டுப்பட்டு நம்முடைய காரியத்தை செய்தோம் என்று சொன்னால் அதில் அல்லாஹ்வுடைய உதவி இருக்காது என்ற ஒரு படிப்பினை இது நமக்கு தெரியும். ஆனா இன்னைக்கு பாருங்க, ஒரு அழிவு ஏற்பட்டிருக்கிறது. அல்லாஹ் எச்சரிக்கை கொடுக்கிறான், உன் அண்டை நாட்டு மக்கள் எப்படி உயிர் இழந்தார்கள், பாதிப்பு உள்ளானார்கள் என்ற எல்லா செய்தியும் நமக்கு சொன்னதற்கு பிறகு இன்னைக்கு இருக்கக்கூடிய மக்களுடைய நிலைப்பாடுகளை பாருங்கள், மக்களுடைய செயல்பாடுகளை பாருங்கள். இன்றைக்கும் அல்லாஹ் அஞ்சக்கூடியவர்களாக இருக்கிறார்களா? அல்லாஹ் அந்த பாதிப்பை அங்கு ஏற்படுத்தின இறைவன் எனக்கு ஏற்படுத்தி இருந்தால் நான் என்ன கதியில இருப்பேன், என்னுடைய நிலைமை என்ன என்று யோசிக்கக்கூடிய மக்கள் இன்றைக்கு எத்தனை பேர் இருக்கிறார் யோசிச்சு பாருங்க. அன்பார்ந்த சகோதர சகோதரி, ஒரு வருத்தமான விஷயம் என்ன தெரியுமா? இன்னைக்கு வாழக்கூடிய பெரும்பான்மையான மக்கள் இந்த மரணத்தை பத்தி கவலைப்படுறது கிடையாது, ஆகிரத்தை பத்தி கவலைப்பட கிடையாது, நமக்கு நாளை மறுமையில சொர்க்கம் கிடைக்குமா நரகம் கிடைக்குமாங்கிற அந்த பயம் கிடையாது, அல்லாஹ்வுடைய நினைவு கிடையாது. எல்லாரும் இந்த உலகத்துடைய கவர்ச்சியில் மூழ்கி திளைத்தவர்களாக வாழ்ந்து கொண்டிருக்கிறார்களே. நாம் நாளை மறுமையில் நாம் அல்லாஹ்விடத்தில் என்ன பதில் சொல்லுவோம் யோசிச்சு பாருங்க. எந்த அளவுக்கு இருக்கிறாங்கன்னா, ஷைத்தான் இருக்கான் பாத்தீங்களா? நல்லா கவனிங்க, ஷைத்தானே கன்ஃபியூஸ் ஆகக்கூடிய தருணம். ஷைத்தானுடைய வேலை என்னங்க? ஷைத்தானுடைய வேலை மனிதர்கள் வழிநடத்துறது தானே. அந்த ஷைத்தானே கன்ஃபியூஸ் ஆகிற அளவுக்கு நம்ம இஸ்லாமிய சமுதாய மக்கள் நடந்து கொண்டிருக்கிறாங்க. இந்த இன்ஸ்டாகிராம் ஒரு செயலி இருக்கு பாத்தீங்களா? ஆக மோசமான ஒரு செயலி, ஓ உருப்படாத ஒரு செயலி இருக்கு பாத்தீங்களா? இந்த இன்ஸ்டாகிராம் தான் இருக்கு செயலி மட்டும்தான். அதை பார்க்கிறோம். சில இஸ்லாமிய ஆண்கள், சில இஸ்லாமிய பெண்கள் அவன் என்ன பண்றான்? சைத்தான் கன்ஃபியூஸ் ஆகிறான்னு சொல்றான் பாத்தீங்களா? இப்போ அது நடக்கும். ஒருத்தன் என்ன பண்ணுவான், மார்க்கத்துக்கு மாற்றமா ஏதோ ஒரு பாவமான செயலில் ஈடுபட்டு அது ரீல்ஸ் போடுவான், ஒரு பாட்டை போட்டு பாவத்தை சம்பாதிப்பான். இந்த மக்கள் ஒரு வித்தியாசமானவங்க. எப்படி பண்றாங்க அப்படின்னா, காலையில தஹஜ்ஜத் தொழுவாங்க, ஃபஜ்ர் தொழுவாங்க, லுஹர் தொழுவாங்க, குர்ஆனை ஓதுவார்கள், எல்லாத்தையும் பண்ணிக்கிட்டு பின்னாடி அந்த நேரத்துல என்ன ட்ரெண்டிங்கான சாங் இருக்குதோ அந்த சாங்கையும் சேர்த்து என்ன பண்ணுவாங்கன்னா ரீல்ஸா போடக்கூடிய மக்கள் இன்னைக்கு இருக்காங்க. வெறுமனே இதுதான் சைத்தானே கண்டி சைத்தானே ஒண்ணும் பாவத்தை பண்ணணும், இந்த பாவத்துக்கு உண்டான பரிகாரம் பண்ணணும், நான் ரெண்டத்தையும் ஒன்னா நன்மையும் செய்வேன், அட்ட டைம்ல தீமையும் செய்வேன் என்று கொண்டு இன்றைக்கு இஸ்லாமிய பெருமக்கள் வாழ்ந்து கொண்டிருக்கிறார்களா இல்லையா? வேதனைக்குரிய ஒரு விஷயமாக இதை பார்க்கப்படுகிறது. ஒரு பெண்மணியுடைய சம்பவத்தை சொல்றோம். இன்னைக்கு நம்ம எல்லாம் இவ்வளவு இஸ்லாமிய மார்க்கம் நமக்கு இவ்வளவு இலகுவாக கிடைத்து விட்டது, இவ்வளவு இலகுவாக கிடைத்து விட்டது இஸ்லாமிய மார்க்கத்திற்காக அதை கண்டு கொள்ளாமல் அல்லாஹ்வை நினைக்காமல் நாம் பயணித்துக் கொண்டிருக்கிறோமே. ஒரு பெண்மணியுடைய வரலாற்றை சொல்கிறோம். பூனம் என்கின்ற ஒரு பெண்மணி, இவங்க நூறு ஃபாத்திமா என்ற ஒரு பெண்மணியாக மாறின ஒரு சம்பவம். இப்ப நெஞ்சை அப்படியே உழுக்கக்கூடிய பல படிப்பினைக்கு சொந்தக்காரியாக அந்த பெண்மணி இருக்கிறாங்க. ஒவ்வொரு ஆணும் ஒவ்வொரு பெண்ணும் படிப்பினை பெறக்கூடிய ஒரு சூழல். இவர்களுக்கு ஆரம்பத்தில் இஸ்லாத்தின் மீது ஒரு ஈர்ப்பு இருந்துச்சு. இவருடைய ஸ்டார்டிங் வரலாறு நீண்ட நெடிய ஒரு வரலாறு, நேரம் பத்தாது, ஷார்ட்டா சொல்லி முடிக்கிறோம். ஒரு கட்டத்தில் இந்த பெண்மணி வந்து இஸ்லாத்தின் மீது ஈர்ப்பு கொண்டவர்களாக இருக்கிறதுனால இவ இஸ்லாத்துக்கு போய் விடுவார்கள் என்று அவருடைய பெற்றோர்கள் ஒரு ஆணை, அவங்க கொள்கையில் இருக்கக்கூடிய ஒரு ஆணை திருமணம் செய்கின்றார். இந்த பெண்மணியோட குடும்பம் எப்பேற்பட்ட குடும்பம் அப்படின்னா, இஸ்லாத்துடைய சுவாசம் வாடையை கூட விரும்பாத ஒரு கூட்டத்தை சார்ந்தவர்கள் தான் இந்த குடும்பத்தார். அந்த குடும்பத்தை சார்ந்த ஒரு பெண்மணி தான் இஸ்லாத்தை ஏற்கக்கூடிய ஒரு நிலை. அவர்களை திருமணம் செய்து வைக்கின்றார்கள். அந்த ஆண், அந்த கணவர் இஸ்லாத்துடைய அந்த வாடையை பிடிக்காத ஒரு நபர் திருமணம் ஆகிறது. பஹ்ரைனுக்கு போறாங்க. பஹ்ரைன்ங்கிறது இஸ்லாமிய நாடு. அல்லாஹ் ஹிதாயத் எங்க வச்சிருக்கிறான் பாருங்க. பஹ்ரைனுக்கு போறாங்க. பஹ்ரைனுக்கு போகக்கூடிய நேரத்துல அக்கம் பக்கத்து இஸ்லாமிய தோழியர்கள் அவங்களுக்கு கிடைக்கிறாங்க. இஸ்லாமிய தோழியர்களுடைய அவங்களுடைய கொள்கை, கோட்பாடு, சித்தாந்தம், வணக்க வழிபாடு எல்லாம் பார்த்து ஈர்க்கப்பட்ட அந்த பெண்மணி தன்னுடைய வீடுகளில் அவங்க தொழ ஆரம்பிக்கிறாங்க. எப்பவுமே அந்த பெண்மணி கதவை சாத்திட்டு தொழுதுட்டு இருப்பாங்க. ஒரு நேரத்துல கதவை சாத்தாம தொழுகின்றார்கள். அவர்கள் தொழுது கொண்டிருக்கிற நேரத்துல வெளியே சென்ற அவர் கணவர் வீட்டுக்கு வந்து விட்டார். வீட்டுக்கு வந்து பார்த்தோமையான அந்த மனைவி இவர்கள் பண்ண இந்த காரியத்தை பார்த்து கேட்கிறாங்க. அந்த பெண்மணி சொல்றாங்க, ஏன் எனக்கு நான் இயற்கையாகவே எனக்கு பய சுபாவம் அதிகம். ஆனா இந்த நேரத்தில் அல்லாஹ் எனக்கு எப்படி உதவி செய்தார் என்று தெரியவில்லை. என்னுடைய கணவனிடத்தில் பகிரங்கமாக தெரிவித்து விட்டேன், நான் இஸ்லாத்தை ஏற்றுக்கொண்டேன், இஸ்லாத்தின் அடிப்படையில் நான் வாழ்வேன் என்ற இந்த ஒரு வார்த்தை சொன்னதின் காரணமாக அந்த பெண்மணி தாக்கப்பட்டார், சித்திரவதை உள்ளாக்கப்பட்டார். அந்த பெண்மணி சொன்ன வார்த்தை என்ன தெரியுமா? எனக்கு என்னுடைய கணவர் சித்திரவதையை கொடுத்தார், உணவு கொடுக்கவில்லை, உடையை கொடுக்கவில்லை, ஒரு அறைக்குள் என்னை வைத்து பூட்டி விட்டார். உணர்வு இழந்தவளாக நான் இருந்தேன். என்ன அடி, அவ்வளவு சித்திரவதை, அடுத்து என்ன நடந்தாலும் எனக்கு உணர்வே இல்லாத நிலையை நான் கடந்தேன். அந்த நேரத்துல ஒரு இரவில் அவருக்கு இரண்டு மகன்கள் இருக்கிறார். ஒன்பதாம் வகுப்பு படிக்கக்கூடிய ஒரு மகன், ஒரு நாலாம் வகுப்பு படிக்கக்கூடிய இளைய மகன். ஒரு நாள் இரவு அந்த தாயை ரூமுக்குள்ள அடைச்சு வைக்கிற நேரத்துல இந்த மகன், மூத்த மகன் வந்து சொல்றாரு, தாயே, இந்த மாதிரி நீங்க இஸ்லாத்தை ஏற்றிருக்கிறீங்க, இதனால கடுமையான இன்னல்களை நீங்க சந்திக்கிறீங்க, இன்னும் சொல்ல போனா வீட்டுல உங்களை கொலை செய்வதற்காக பேசிக் கொண்டிருக்கிறார்கள், நீங்க இருக்காது, கண்ணீர் மழுங்க அந்த குழந்தை பேசிக் கொண்டிருக்கிறார். அதை கேட்ட அந்த தாய் இங்கிருந்து எப்படியாவது போய்விடுங்கள் என்று சொல்லும் போது அந்த தாய் சொல்கிறார், உங்க என் குழந்தையை விட்டு நான் எங்கேயும் போக மாட்டேன், என் குழந்தை நான் ஏன் ஒரு உங்க கூடிய செத்தாலும் பரவாயில்ல, உங்க கூடவே இருக்கிறேன் என்று சொல்லும் போது அந்த பிள்ளையுடைய வற்புறுத்தலின் காரணமாக இந்த பெண்மணி வீட்டுல இருந்து கிளம்பக்கூடிய ஒரு சூழல். இந்த பெண்மணி சொல்றா, போறதுக்கு முன்னாடி ரெண்டாவது மகனை பார்த்துட்டு போயிடுற. இந்த மூத்த மகன் போய் ரெண்டாவது மகன் எழுப்புற, அம்மா இந்த மாதிரி போறாங்க, அடுத்த அவங்களை பார்க்க போறோமா இல்லையாங்கிறது தெரியாது, கடைசியா பார்த்து போ என்று சொல்லும் போது அந்த இளைய மகனும் அந்த பெரிய மகனும் கண்ணீர் மல்க, அந்த தாயும் கண்ணீர் மல்கவர்களாக கட்டி அணைத்து இருவரும் பிரிவை சந்திக்கக்கூடிய ஒரு சூழல். அந்த பெண்மணி தவழ்ந்து தவழ்ந்து வெளியே வந்து விட்டார்கள். வெளியே சென்று அந்த பெண்மணி திரும்பி பார்க்கிறாங்க, அவருடைய பிள்ளைகள் கண்ணீர் மல்க நின்று கொண்டிருக்கிறார்கள். அதே நிலை அவர்கள் தவழ்ந்து தவழ்ந்து அருகில் இருக்கக்கூடிய ஒரு போலீஸ் ஸ்டேஷனுக்கு போறாங்க, தஞ்சம் புகுத்துறாங்க, அவருக்கு பாதுகாப்பு கிடைக்குது. ஒரு கட்டத்தில் அந்த பெண்மணி சொல்லிவிட்டார்கள், நான் இஸ்லாத்தை ஏற்றுக்கொண்டேன், இஸ்லாத்தை ஏற்றிருந்தால் எனக்கு சொத்து, சுகம், படிப்பு, அந்தஸ்து ஏற்றுமே எனக்கு வேணாம், நீயே வச்சுக்கோ, இஸ்லாத்தை மட்டும் ஏத்துக்கல, இஸ்லாத்தின் அடிப்படையில் வாழ விடுங்கள் என்பதை பெண்மணி கதறுகின்றார்கள். ஒரு கட்டத்தை அந்த குடும்பத்தாரை எல்லாத்தையும் வாங்கிவிட்டு அணிந்த ஆடையோடு இந்த பெண்மணி வீட்டை விட்டு துரத்தி விட்டார்கள். அவங்க பிறகு இஸ்லாத்தை வந்து கலிமா சொல்றாங்க. கலிமா சொல்லும் ஒரு வார்த்தையை சொல்றாங்க. அப்பதான் நான் முதல் முறையா இந்த இஸ்லாமியர்களுடைய பாதுகாப்பு நான் கலிமாவை சொல்றேன். இந்த கலிமாவை சொல்லுகிற பொழுது என் உள்ளத்துல இருந்த எல்லா பாரமும் நீங்கிவிட்ட ஒரு சூழல் நான் அடைஞ்சேன். மன நிம்மதியை நான் அடைஞ்சேன். இந்த பெண்மணி அப்படி ஒரு பிறகு ஒரு நீண்ட நாள் கழித்து ஒரு திருமணம் செய்ய வந்து அந்த பெண்மணி எதிர்பார்த்த ஒரு வார்த்தை என்ன தெரியுமா சொல்றாங்க? எனக்கு ஆண் மக்கள் பிறக்கணும், அந்த ஆண் மக்களை ஒரு தாய்க்களாக நான் உருவெடுக்கணும், அவர்கள் பேச்சாளர்களாக நான் உருவாக்க வேண்டும், அவர்களை இந்த மார்க்கத்தை போதிக்கக்கூடிய போதனையாளர்களாக நான் உருவாக்க வேண்டும், இதுதான் என் லட்சியம் என்ற அந்த பெண்மணி தன்னுடைய வாழ்க்கை வரலாற்றை சொல்லி முடிக்கிறார் என்று சொன்னால், இவ்வளவு எந்த சிரமமும் இல்லாம அழகிய முறையில இஸ்லாம் நமக்கு இந்த மார்க்கத்தை கொடுத்திருக்கிறது. இந்த மார்க்கத்திற்காக நாம் என்ன செய்தோம்? நாம் எதுவுமே செய்ய வேண்டாம், அல்லாஹ்வை நாம் நினைக்கிறோமா? நம்ம அல்லாஹ் நினைக்க மாட்டேங்கிறோம். அல்லாஹ் அலட்சியப்படுறதுக்கு என்ன உதாரணம் தெரியுமா? ஜும்மா சபை ஒரு உதாரணம். ஜும்மாவை அல்லாஹ்வை நினைவு கூறுவதற்காக இத்தனை மக்கள் வரக்கூடிய நாம் மற்ற நேர தொழுகையில எங்க போயிடுறோம்? காணாமலாகி விடுகின்றோமே, துளைத்து விடுகின்றோமே. என்ன காரணம்? அல்லாஹ்வை நினைவு கூறாமல் இருக்கிறோம். அல்லாஹ்வை நினைவு கூறாமல் இருந்தால் அல்லாஹ் நமக்கு எப்பேற்பட்ட தண்டனையை வைத்திருப்பான் என்று நாம் உணர வேண்டாமா? படிப்பினை பெற வேண்டாமா? இறுதியாக ஒரே ஒரு செய்தி, அல் அம்ர் பின் ஜமூஹ் என்ற ஒரு நபித்தோழர், அம்ர் பின் ஜமூஹ் என்ற ஒரு நபித்தோழர் எப்படி அல்லாஹ்வை சந்திப்பதற்காக ஆசைப்பட்டார், அவர் உலகத்துல எப்படி இருந்தார், ஒரு சுவாரஸ்யமான ஒரு சம்பவத்துக்கு சொந்தக்காரராக இந்த அம்ர் பின் ஜமூஹ் ரலியல்லாஹு அன்ஹு இருக்கிறார். இவர் ஒரு வயதான ஒரு நபர். எப்பேற்பட்ட வயது அப்படின்னா கால் ஊனமான ஒரு நபர். இவர் காலில் ஒரு கால் சரியில்லை. இந்த காலை வைத்துக் கொண்டு உஹது போர் நடைபெறக்கூடிய அந்த சூழல்ல இறைவனிடத்துல பிரார்த்தனை செய்கின்றார், இறைவா, இந்த போர்க்களத்துல இந்த ஊனமற்ற இந்த ஊனமான இந்த காலை கொண்டு நான் கலந்து கொள்கின்றேன். எதிரிகளுடைய அந்த வேகத்தின் காரணமாக நான் திரும்பி ஓடிவிடக் கூடாது, என் குடும்பத்தாரின் பக்கம் செல்லக்கூடாது, நான் திரும்ப வேண்டும் என்று சொன்னால் இறந்த நிலையிலே ஒரு ஷஹீதான நிலையில் தான் நான் வர வேண்டும் என்று சொல்லி அவர் அந்த போர்க்களத்தில் கலந்து கொள்கின்றார். போர்க்களத்தில் கலந்து கொள்வதற்கு முன்னாடி நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சந்திக்கின்றார். அல்லாஹ்வின் தூதரே, நான் இந்த உஹது போரில் கலந்து கொள்கின்றேன், அல்லாஹ்வுடைய மார்க்கத்திற்காக நான் போராடுகின்றேன், அல்லாஹ்வுடைய மார்க்கத்தில் போராடக்கூடிய இந்த நான் ஊனமற்ற ஒரு நிலையில் இருக்கிறேன், நான் கொலை செய்யப்படலாம், நான் ஷஹீதாக்கப்படலாம், நான் ஷஹீத் ஆக வேண்டும் என்று ஆசைப்படுகின்றேன். ஒரு கால் நான் இறந்து போயிட்டா ஷஹீதானா நாளை மறுமையில் அல்லாஹ்வை சந்திக்கிற பொழுது இந்த ஊனமுற்ற ஒரு கால் நல்ல காலா மாறிடுமா, சரியாயிருமா, நல்ல ஒரு நிலையில் என்னுடைய இறைவனை சந்திப்பேனா என்று கேட்கின்றார். நபிகள் நாயகம் அதை கேட்டுவிட்டு அவர் அந்த போர்க்களத்தில் கலந்து கொள்கின்றார், ஷஹீத் ஆகின்றார். எப்பேற்பட்ட ஷஹீத் என்று சொன்னால் ஆள் அடையாளம் தெரியாத அளவிற்கு ஊனமற்ற ஒரு நிலையிலே வயோதிகத்தை அடைந்த அந்த பருவத்தில் உட்கார்ந்து அல்லாஹ்வுக்காக அவர் செயல்பட்டார், கொலை செய்யப்பட்டார், ஷஹீதாக்கப்பட்டார். இந்த அந்த சம்பவத்தினுடைய கடைசியா நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க, அம்ர் பின் ஜமு சுப சொர்க்கத்துக்கு போறாரு. இந்த சொர்க்கத்துக்கு போகக்கூடிய நேரத்துல அவருடைய கால் சரியான நிலையில நான் அவரை பார்க்கல, அவர் கால் சரியாயிருச்சு, சரியான நிலையில் சொர்க்கத்திற்குள் நுழைவிக்கப்பட்டார் என்கின்ற அந்த செய்தியை சொன்னவர்களாக அந்த சம்பவத்தை முடிக்கிறாங்க. கொஞ்சம் யோசிச்சு பாருங்க. அழிவுகள் தரக்கூடிய படிப்பினை நாம் மாறணுமா வேணாமா? இந்த பெண்மணி நமக்கு இஸ்லாத்தை எவ்வளவு அழகா அல்லாஹ் கொடுத்திருக்கிறார். அந்த பெண்மணி எவ்வளவு சிரமப்பட்டார்கள். அந்த சிரமத்திலும் இருந்து கொண்டு அல்லாஹ்வுடைய மார்க்கத்திற்காக வாழ்ந்தார்களா இல்லையா? இந்த அம்ர் பின் ஜமு மார்க்கத்தின் மீது வைத்திருந்த பற்றின் காரணமாக அல்லாஹ்வை நினைவு கொண்டவராக அல்லாஹ்வை சந்திக்க வேண்டும் என்ற ஒரே காரணத்திற்காக தன்னுடைய ஊனமற்ற ஒரு நிலையிலே வயோதிகம் அடைந்த அந்த நிலையிலே அல்லாஹ்வை சந்திக்க வேண்டும் என்பதற்காக போர்க்களத்தில் கலந்து தன்னுடைய உயிரை தியாகம் செய்தாரா இல்லையா? இதையெல்லாம் நமக்கு உணர்த்தக்கூடிய படிப்பு என்ன தெரியுமா? நம்ம எப்போ திருந்த போறோம், நம்ம எப்போ மாற போறோம், நம்ம எப்போ அல்லாஹ்வின் பக்கம் மீள போகின்றோம் என்ற இந்த பெரும் கேள்வி நம்மை நோக்கி இருக்கிறது. இந்த கேள்விக்கு நாம் எப்போ பதில் தர போகிறோம் என்ற அந்த சிந்தனை நம்மிடத்தில் ஏற்பட வேண்டும். அல்லாஹ்வை அதிகமாக நினைவு கூறக்கூடிய நன்மக்களாக வல்ல ரஹ்மான் நம் அனைவரும் ஆக்கி அருள் புரிவானா என்ற பிரார்த்தனையோடு இந்த ஜும்மா உரை முதலா உரை கொடுத்துக் கொள்கிறேன். வாஹிர் தவானா அல்ஹம்துலில்லாஹ்.